வணக்கம் வாசகர்களே. என் கற்பனைகளின் எதிரொலியை உங்கள் காதுகளில் சேர்க்கும் ஆண்டாள் வெங்கட்ராகவன் ஒலிப்புத்தக தளத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் ஆண்டாள். இன்னைக்கு நாம கேட்க போற கதை காந்தனின் குழவியவள். கதையின் குரலாய் நான் ஆர்ஜே காமாட்சி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. வாங்க கதை கேட்டு ரசிக்கலாம். அத்தியாயம் இருபத்தி நான்கு. அடுத்த நான்கு நாட்கள் அஞ்சனாவை யஷ்வந்த் தான் கல்லூரிக்கு அழைத்து சென்று வந்து கொண்டிருந்தான். அர்ஜுன் கைவலியில் கல்லூரிக்கு விடுப்பெடுத்துவிட்டு வீட்டில் ஓய்வெடுத்து கொண்டிருக்க, அன்று அஞ்சுவும் மீனாவும் சேர்ந்து அர்ஜுனை பார்க்க வந்திருந்தனர். டேய் அர்ஜுன் நண்பா என்றபடி வந்து அவன் அருகே அமர்ந்த மீனா, என்னடா ராசா கையு போச்சா என்று கேட்க, அடியே மீனு என்று அவளை கழுத்தோடு இறுக்கியவன், ஆமா கையு போச்சு, நீதான் என் உயிர் தோழியாச்சே, வா உன் கைய கொடு எனக்கு என்றான். இவர்கள் பேச்சில் சிரித்த அஞ்சனாவின் சத்தத்தில் வந்த அமுதா மகளை கண்டு புன்னகைக்க, அன்னையை பார்த்ததும் அவள் முகத்தில் இருந்த புன்னகை துடைக்கப்பட்டது போல் ஆனது. சட்டென எழுந்தவள் முகத்தில் இதுவரை யாரும் கண்டிடாத ஒரு கடுமை இருக்க, எழுந்து நின்றவளோ, என் ரூம்ல ஒரு புக் எடுக்கணும், எடுத்துட்டு வரேன்டா என்று விட்டு சென்றாள். அமுதா மகளின் செயல் புரியாமல் பார்த்துவிட்டு மீனாவை கண்டு வலுக்கட்டாயமாக புன்னகைத்து வரவேற்று விட்டு சென்றார். அன்னையையும் தங்கையையும் பார்த்து குழம்பிய அர்ஜுன், மீனு அஞ்சு காலேஜ்ல எப்படி இருக்கா? அன்னைக்கு அவ கூட சண்டை போட்டதுக்கு முன்ன இருந்த போலதான் இருக்காளா? என்னாச்சுன்னு எதுவும் கேட்டியா என்று வினவ, டேய் டேய் ஒண்ணு ஒன்னா கேளுடா, அவ இப்போ ஓகே ஆயிட்டான்னு நினைக்கிறேன். பழையபடி நல்லா சிரிச்சு ஹாப்பியா தான் இருக்கா. ஆனா அடிக்கடி ரொம்ப யோசனையா இருக்காடா, எதையோ யோசிச்சுட்டே இருக்கா போல. என்னன்னு கேட்டா பளிச்சுன்னு சிரிச்சுட்டு ஒண்ணுமில்லைன்னு சொல்லிடுறாடா என்றாள் யோசனையான முகபாவத்துடன். அவ கொஞ்சம் மாறிட்டான்னு நினைச்சு சந்தோஷமா இருந்த மீனு, சும்மா அஜு அஜுன்னு இல்லாம அவளா யோசிச்சு முடிவெடுக்கணும்னு பக்குவத்துக்கு வந்தா. ஆனா திடீர்னு ரெண்டு வாரம் பேய் பிடிச்சவ மாதிரி இருந்தா. அவர் கூட எதுவும் சண்டையோன்னு நினைச்சேன். கேட்டா அப்படிலாம் இல்லைன்னு சொன்னா. ஆனா ரொம்ப டிப்ரெஸ்டா தெரிஞ்சா. ஆனா இப்ப இவ கண்ணுல பாக்குற ஸ்மைல் ரொம்ப நாள் கழிச்சு பார்த்த போல இருக்கு என்று அர்ஜுன் கூற, ம் ஆமாண்டா, அஞ்சனா கொஞ்சம் அவளோட கூட்டுல இருந்து வெளியே வர முயற்சிக்கிறாடா. அது கூட அவளோட குழப்பத்துக்கு காரணமா இருக்கலாம். பாவண்டா அவ. என்னதான் நீ அவளுக்கு அம்மாவை நம்பாத, அம்மா பேச்ச கேட்காதன்னு சொல்லிட்டே இருந்தாலும் இதே இடத்திலேயே இருந்துட்டு இதே சூழலுக்குள்ள அவளால மாற முயற்சிக்க முடியாதுடா அர்ஜுன். என்ன கேட்டா அவளுக்கு கல்யாணம் ஆனது நல்லதுன்னு தான் சொல்லுவேன். இந்த சூழ்நிலை விட்டு வேற இடம், பக்குவப்பட்ட மனுஷங்கன்னு அவளோட இப்போதைய சூழலே அவளுக்கு நல்ல பகுத்தறிவை கொடுக்குது. அதுல அவளும் மாற முயற்சிக்கிறா. இருந்தாலும் இத்தனை வருஷம் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் இந்த புது மாற்றத்துக்கும் நடுவுல அவளுக்கு குழப்பம் இருக்கும் தானே, அதனால கூட இருக்கலாம் என்று ஒரு பெண்ணாக தோழியின் நிலையை யோசித்து பேசினாள் மீனா. அதுவும் சரிதான் மீனு என்று அவன் ஒரு பெருமூச்சு விட, சரிடா நண்பா, ரொம்ப யோசிக்காத, உன் கைய கவனிச்சுக்கோ என்றவள், தொட்டா வலிக்குமாடா என்று கேட்க, ஏ கைய வச்சு கொன்னுபுடுவேன் என்றான். அதில் பாவை வாய்விட்டு சிரிக்க சற்றே பதற்றமான முகத்துடன் நீண்ட எட்டுக்கள் வைத்து உள்ளே நுழைந்தான் யஷ்வந்த் கிருஷ்ணா. உள்ளே நுழைந்தவனை கண்ட தோழர்கள் இருவரும் புரியாமல் எழ, அவர்களுடன் அஞ்சனா இல்லாதது அவனுக்கு இன்னும் மனதில் பதற்றத்தை கொடுத்தது. அர்ஜுனை நெருங்கியவன் தன் முகபாவங்களை மூடி மறைத்து கொண்டு சனா என்க அர்ஜுன் மீனாவை பார்த்தான். அவ ரூம்ல தான் இருக்கா அண்ணா என்று மீனா கூற சிறு தலையசைப்புடன் சென்றான். என் மீனு சொல்லிட்டு வரலையா என்று அர்ஜுன் கேட்க, டேய் அவ சொல்லிருப்பான்னு நினைச்சண்டா என்று கூறினாள். பாவம் பதறிட்டாரு போல மீனு என்று அர்ஜுன் பதற்றமாய் கூற, பாருடா என்னடா அதிசயமா உங்க மாமாக்கு பாவமெல்லாம் பாக்குற என்று மீனா கேட்டு சிரிக்கவும் தோழியை முறைத்து வைத்தான். பூட்டப்படாத அவளது அறை கதவை திறந்து கொண்டு அவன் உள்ளே நுழைய, தனக்கு வேண்டிய புத்தகங்கள் சிலதை எடுத்து வைத்துவிட்டு தங்கள் அறையின் புகைப்படங்களை பார்த்து மெய்மறந்து நின்று கொண்டிருந்த அஞ்சனா பதறி திரும்பினாள். கண்கள் லேசாய் சிவக்க பதற்றத்துடன் வந்தவனை கண்டு மாமா என்று அவள் வர கதவை படாரென சாற்றியவன் அறிவில்லையாடி உனக்கு என்று கர்ஜித்தான். அதில் பதறி நின்ற இடம் அகலாது சிலையானவள் மருண்டு விழிக்க போனுங்க என்றான். மெல்ல திக்கி திணறி நடப்புக்கு மீண்டவள் தன் பையில் அலைபேசியை தேட அது அதன் உயிர்ப்பை விட்ட நிலையில் உள்ளே கிடந்தது. சு சுவிட்ச் ஆஃப் மாமா என்று அவள் மொழிய, ஒரு வார்த்தை சொல்லிட்டு வர மாட்டியா? பைத்தியக்காரன் மாதிரி நின்னுட்டு இருந்தேன் என்று கத்தினான். மா மாமா தெரியாம என்று அவள் தடுமாற அவள் விழிகளிலிருந்து மழுக் மழுக்கென நீர் வடிந்தது. கடினப்பட்டு அதை துடைத்து கொண்டவள் சில நிமிடங்கள் விம்மலை தன் தொண்டைக்குள்ளேயே வைத்து அழுத்த முயற்சித்தாள். ஆடவனும் கண்களை மூடி தன் ஆத்திரத்தை கட்டுப்படுத்தும் முயற்சியில் இருக்க, மாமா மீனு அர்ஜுனை பார்க்க போறேன் வரியான்னு கேட்டா, நானும் அவனை பார்க்க போகவே இல்லையேன்னு தான் உடனே கிளம்பிட்டேன். ஓ உங்ககிட்ட சொல்லணும்னு மறந்துட்டேன், ச சாரி மாமா என்று தன் பக்க விளக்கத்தை கூறி முடித்தாள். அதில் சட்டென கண்கள் திறந்தவன், உன்னை போக வேணாம்னு என்னைக்காவது சொல்லிருக்கனா? என்கிட்ட சொல்லிருக்கலாம்னு தானே சொல்றேன் என்று கூற அவனை இறுக அணைத்து கொண்டவள், தப்புதான் சாரி என்றாள். அவள் கண்களில் கண்ணீர் கோடாய் வழிந்து அவள் பயத்தை பிரதிபலித்த போதும் திடமாய் அவனுக்கு பதில் கூற முயற்சித்தாள். சும்மா எல்லாத்துக்கும் பயந்து அழாத சனா, எதுவா இருந்தாலும் பேசி பழகு. தப்புன்னு அதை ஏத்துக்கிட்டு அதுக்கு மன்னிப்பு கேட்டா எதிரில இருக்கிறவங்க புரிஞ்சு நடந்துப்பாங்க என்று என்றோ அவன் கூறிய வரிகள்தான் இன்று இவளை இவ்வாறு நடந்து கொள்ள வைத்தது. அவள் பேசியதை கிரகித்து ஏற்று தானும் அவளை தழுவி கொண்டவன், உன்னை காணாம செத்து போயிட்டண்டி என்று கூற, சாரி மாமா என்று மேலும் இறுக்கிக் கொண்டாள். அவனிடம் மெல்ல பெருமூச்சு வெளியாக மனம் சில நிமிடங்களுக்கு முன் வந்த குறுஞ்செய்தியை நினைத்து பதறி துடித்தது. அஞ்சனாவை கூட்டி வர கல்லூரிக்கு சற்று தாமதமாய் சென்றவன் அவளை தேட அவன் அலைபேசிக்கு ஒரு குறுந்தகவல் வந்ததாய் ஒலி எழுந்தது. அதை எடுத்து பார்த்தவன், என்னடா உன் பொண்டாட்டிய காணமோ, நல்லா தேடு, சீக்கிரம் உனக்கு கிடைக்க முடியாத இடத்துக்கு அனுப்பி வைப்பேன் என்ற தகவலை கண்டு ஒரு நொடி பதறிதான் போனான். செய்தியை இரண்டு மூன்று முறை படித்தவனுக்கு முதல் கட்ட அதிர்ச்சி விலகி அதில் ஒரு நம்பிக்கையில்லா தன்மை உண்டானது. அஞ்சனாவுக்கு இரண்டு முறை அழைத்தவன் வண்டியை அவள் வீட்டை நோக்கி செலுத்தினான். வீட்டிற்கு வருவதற்குள் அவள் அலைபேசி எங்குள்ளது என்பதை அறிய காவல்துறையில் தனக்கு தெரிந்தவரை தொடர்பு கொண்டு கூறியவன் அதற்குள் அவள் வீட்டிற்கு வந்திருந்தான். உள்மனம் கூறியது போல் அது பொய்யான செய்தி என்று புரிய வரவேதான் அவனுக்கு மூச்சே வந்தது. மாமா சாரி என்று அவனிலிருந்து பிரிந்து அவன் முகம் நோக்க அவள் முயற்சிக்க அதற்கு கூட விடாதவனாய் அவளை அணைத்து கொண்டவன் அவள் கழுத்தில் தன் முகம் புதைத்து, இனி தயவு செஞ்சு மறக்காத சனா என்றான் படபடத்த நிலையில். அவனது இதழ் உரசலிலும் உஷ் பெருமூச்சின் தாக்கத்திலும் மேனி ரோமங்கள் சிலிர்க்க பெற்றவள் மாம் மாமா என்க அவனிடம் பதில் மொழி இல்லை. உடல் சிலிர்க்க நாணத்தில் படபடத்த அவள் உள்ளும் பொருளும் கொடுத்த மோன நிலையில் கண்கள் மூடி தவிப்பாய் நின்றவள் மீண்டும் மாம் மாமா என்று காற்றாகி போன குரலில் அழைக்க அவளை விடுவித்து நிமிர்ந்தான். வரும்போது இருந்த கடுகடுப்பு சுத்தமாய் துடைக்கப்பட்ட நிலையில் அவன் முகத்தில் கனிவு தோன்றியிருக்க, சற்று முன் கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்த அவள் கண்களும் அந்த சுவடை துறந்து நாணத்தை கசிந்து கொண்டிருந்தது. சா சாரி மாமா என்று அவள் மீண்டும் தன் மன்னிப்பை தடுமாற்றமாய் நிலம் பார்த்தபடி கூற, இட்ஸ் ஓகேடா என்றவன், அவனை பார்க்க வந்தன்னு இங்க என்ன பண்ணிட்டு இருக்க என்றபடி அவ்வறையை நோட்டம் விட்டான். அவன் கண்களில் தாமாய் ஒரு ஆச்சரியம் வந்து குடிகொண்டது. அவள் வீட்டு முன்னறையோடு வந்து சென்றிருந்தவன் தற்போதுதான் அவள் அறைக்கு வருகின்றான். அதுவும் அது அவளுக்கு மட்டுமல்ல, அவள் உடன் பிறந்தவனுக்குமான அறை. அஞ்சனா மற்றும் அர்ஜுன் இருவரும் ஒரே அறையை அல்லவா பங்கிட்டு பயன்படுத்தினர். இரண்டு கட்டில், இரண்டு கபோர்டு, இரண்டு குளியலறை என்று அனைத்தும் இரண்டிரண்டாய் இருந்தது. அறையின் சுவரெங்கும் அவர்கள் புகைப்படங்கள்தான். சிறு வயது முதல் தற்போது வரை, ஏன் அவர்கள் திருமணத்தின் போது அவர்கள் வளைத்து வளைத்து எடுத்துக்கொண்ட புகைப்படங்களின் தொகுப்பும் மென்தகடாய் தொங்கிக் கொண்டிருந்தது. அதில் அவனவள் பத்து மாத குழந்தையாய் உருண்டு திரண்டு கொழுகொழு உடலுடன் படுத்துக்கொண்டு அர்ஜுனுக்கு தட்டி கொடுப்பதை போன்ற ஒரு புகைப்படம் அவன் கண்ணில் பட அவன் இதழ்கள் மிக மிக அழகாய் தன் உவகையை சிந்தியது.
ஏ சனா, இது நீயாடி என்றபடி அந்த புகைப்படத்தை நெருங்கியவன் கைகள் அதிலிருக்கும் அவள் பிம்பத்தை வருட, ஆமா மாமா, அஜுக்கு தட்டி கொடுத்து தூங்க வைப்பனானா என்று சிரிப்புடன் கூறினாள். கைகளில் சதை கோர்த்து வெட்டு விழுமளவு புசுபுசுவென இருந்த அவள் தோற்றம் காணவே அள்ளி கொஞ்ச தோன்றுமளவு இருந்தது. அதை கண்டவனுள் அவளைப் போன்றே அவளை அச்சில் வார்த்து இதேபோல் புசுபுசுவென ஒரு பெண் குழந்தை பிறந்தால் எப்படி இருக்கும் என்ற ஆசை தோன்றியது. அவள் தோளை சுற்றி கரம் போட்டு அணைத்தவன், எனக்கு உன்ன போலவே மொழுக்கு மொழுக்குன்னு பாப்பா வேணும்டி சனா என்று ஆசையாய் கூற, நாம சாமி கிட்ட கேப்போம் மாமா, சாமி கொடுக்கும் என்றாள். அவளை ஸ்லோ மோஷனில் பார்த்தவன், என்னது என்க, ஆமா மாமா, அம்மா சொல்லிருக்காங்க, சாமி கிட்ட வேண்டிக்கிட்டா சாமி குழந்தைய கொடுப்பாங்கன்னு என்றாலே பார்க்கலாம். சட்டென அவள் தோளிலிருந்து கரம் எடுத்தவன், தப்புதாண்டி தப்புதான், உன்கிட்ட ரொமான்டிக்கா பேசினல அது ஏன் தப்புதான் என்க, ஏன் மாமா என்றாள். நைன்டிஸ் கிட்ஸாச்சும் முத்தம் கொடுத்தா புள்ள வரும்னு சொன்னோம்டி, ஆனா நீ பக்கா மோசம்டி, சாமி தூக்கி போட்டு நாம புடிக்க புள்ளைய வச்சு த்ரோபாலா விளையாட போறோம் என்று அவன் கேட்க, அப்புறம் எப்படி கிடைக்கும் என்றாள். ம், அமேசான்ல ஆர்டர் பண்ணினா கொண்டு வந்து டெலிவரி பண்ணுவான் என்று கூறியவனை முறைத்தவள், என்ன பார்த்தா எப்படி தெரியுது மாமா, குழந்தையெல்லாம் அமேசான்ல கிடைக்காது, அம்மா கிட்ட இருந்துதான் பாப்பா உருவாகும் என்றாள். ஆமா, ரொம்ப தெளிவுதாண்டி நீ என்றவன், அம்மா மட்டும் இல்ல சனா, குழந்தை உருவாக முழு ரெஸ்பான்சிபிலிட்டி அப்பா கிட்டயும் இருக்கு என்று கூறினான். கூறியவன் குரலில் மோகமோ காமமோ இல்லை. தன் குழந்தையை தந்தையாய் ஏந்தி பாதுகாக்கும் ஒரு அழகிய கண்காணா பந்தமே விரவி இருந்தது. என்னவோ மாமா என்று அவள் தோள் குலுக்க வலிக்காது அவள் தலையில் குட்டி சிரித்தவன் சுற்றிலும் மற்றொரு பகுதி முழுதும் வரைபட மென்தகடுகள் இருப்பதை கண்டான். கண்டதும் அவன் விழிகள் விரிந்து கொண்டு வாவ் என்று முணுமுணுக்க, நல்லா இருக்கா மாமா என்றாள். நீயா சனா வரைஞ்ச என்று அவன் வினவ, இல்ல மாமா, அஜு எனக்கு உருவப்படம் வரைய அவ்வளோ அக்யூரேட்டா வராது மாமா, சீனரிஸ் தான் வரைவேன், அஜு செமையா வரைவான் என்றாள். ரொம்ப அழகா இருக்கு சனா, அவனுக்கு நல்ல டேலண்ட் இருக்கு என்று யஷ்வந்த் கூற, ம் என்றாள். சில நிமிடங்களில் இருவரும் வெளியே வர வடையும் தேநீரும் மேஜையில் இருக்க அதை உண்டபடி அர்ஜுனும் மீனாவும் பேசிக் கொண்டிருந்தனர். இவர்கள் இருவரும் வந்தமர நிமிர்ந்து மீனா புன்னகைத்து, ஏய் இந்தா அஞ்சுமா என்று தட்டை நீட்டினாள். ஐ என்றபடி அஞ்சனா வடையை எடுக்கப் போக, சனா நோ என்று யஷ்வந்தின் கண்டிப்பான குரல் வந்தது. அதில் சட்டென தனது உணவு முறை நினைவு வர தன்னவனை பாவமாய் பார்த்தவள், மாமா ஒன்னே ஒண்ணு என்று கெஞ்சலாய் கேட்க, நோ சனா என்றான். அர்ஜுனும் மீனாவும் ஒருவரை ஒருவர் புரியாமல் பார்த்து கொள்ள, எனக்கு வேணாம் மீனு என்றாள். ஏன் அஞ்சு டயட்டா என்று மீனா கேட்க, உப்பு சாப்பிடக்கூடாது மீனு என்றாள். ஏன் பாப்பா என்று அர்ஜுன் வினவ சொல்ல வெகுவாக தயங்கி தன்னவனை பார்த்தாள். அவன் பார்வையில் இருந்த கண்டிப்பே அவனுக்கு இதில் எத்தனை அதிருப்தி என்பதை பாவைக்கு உணர்த்தியது. மெல்ல தலைகுனிந்து, ஏன் எனக்கு பிபி அதிகமா இருக்கு மீனு, சாப்பிடக்கூடாது என்று கூற அர்ஜுன் தன்னிலை மறந்து அதிர்ச்சியில் சட்டென எழுந்து அருகே மீனுவின் மீது தன் கரத்தை இடித்து கொண்டான். ஆ என்று அவன் ஒலி எழுப்ப அவனுக்கு அருகே உள்ள நீளிருக்கையில் அமர்ந்திருந்த யஷ்வந்த் ஏய் என்று அவனது மற்றைய கரம் பற்றி அமர்த்தினான். நன்றி கூறவெல்லாம் மறந்தவனாய், என்ன அஞ்சு சொல்ற என்று அவன் கேட்க பெண்ணவள் பயத்துடன் சிரம் தாழ்த்தி அமர்ந்தாள். உள்ளிருந்து வந்த அமுதா அர்ஜுனின் பதற்ற குரலில் என்னாச்சுடா என்றுவிட்டு அப்போதுதான் தனது மாப்பிள்ளையை கண்டார். மாப்பிள வாங்க வாங்க, எப்ப வந்தீங்க என்று அவர் உபசரிக்க சிறு தலையசைப்புடன் இப்பதான் என்று முடித்து கொண்டான். அஞ்சு சொல்லு என்று அர்ஜுன் அதட்ட மெல்ல மேலும் கீழுமாய் தலையாட்டினாள். என்னாச்சு அர்ஜுன் என்று அமுதா புரியாமல் வினவ, உங்க பொண்ணுக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாயி பிபி ஏறி போச்சாம் என்று பார்த்தபடி பல்லை கடித்தான்.
அஞ்சனாவை.
என்னது பிபியா? ஏ அஞ்சு, என்னடி சொல்றான் இவன்? உனக்கென்ன இந்த வயசுல பிபிலாம் என்று அமுதா பதற அவள் முகம் இறுகி போனது. ஸ்ட்ரெஸ் ஆகிற அளவு உனக்கு என்ன கவலை இருக்கு? எதுக்கு இப்படி உடம்ப கெடுத்துட்டு பாவம் மாப்பிள்ளையும் வருத்துற என்று அமுதா வினவ அதற்கு மேல் பொறுக்காதவளாய், நான் யாரையும் படுத்தல என்று கத்தினாள். யஷ்வந்த் உட்பட அனைவரும் அஞ்சனாவை அதிர்ந்து நோக்க, நான் யாரையும் படுத்தல, சும்மா உனக்கு என்ன உனக்கு என்ன கேட்காதீங்க என்று கத்தினாள். இதென்ன அஞ்சு புதுசா குரலை உயர்த்துற என்று அமுதா கண்டிப்புடன் வினவ, ஆமா கத்துவேன், இத நான் எப்பவோ செஞ்சிருந்தா நல்லா இருந்திருப்பேன் போல, யாருக்கும் பாரமா இல்லாம பைத்தியக்காரியா இல்லாம இருந்திருப்பேன் என்று கத்துகையில் அவள் கண்கள் சிவந்து அனலோடு சேர்ந்து கண்ணீரையும் கக்கியது. சனா என்று யஷ்வந்த் அவள் தோள் தொட, நான் உங்களை படுத்துறேனா மாமா, சொல்லுங்க, நான் படுத்துறேனா என்று அவனிடமும் கத்தினாள். சனா காம் டவுன் என்று அவன் கனிவாய் பணிவாய் உரைக்க, வலிக்குது மாமா, சிரிச்சுட்டே தான் இருந்தேன், அதுக்காக எனக்கு எந்த ஃபீலிங்ஸுமே இல்லைன்னு முடிவு பண்ணிடுவாங்களா? இந்த வயசுல உனக்கு என்ன கவலை உனக்கு என்ன கவலைன்னா என்ன அர்த்தம் என்று கதறலாய் இயம்பியவள் அமுதா மகளின் ஆவேசத்தை அதிர்வோடு நோக்க அர்ஜுன் கண்கள் கலங்கி வருத்தத்தோடு பார்த்தான். அப்போதே வீட்டிற்குள் வந்த ஆதித்ரன் மற்றும் மால்யதா அஞ்சனாவின் சத்தத்தில் அதிர்ச்சியாய் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு வர, எனக்கு இந்த வயசுல இப்படி பிபி அதிகமா இருக்கிறது தப்புனா அதுக்கு காரணமே நீங்க தான் என்று அன்னையை பார்த்து கூறினாள். சனா என்று யஷ்வந்த் அவளை தடுக்க முயற்சிக்க அவளோ பாதி வெடித்த அணையாய் முழுதும் வெடித்து தீர்க்காது ஓய மாட்டேன் என்றிருந்தாள். எது கேட்டாலும் அஜு, எல்லாத்துக்கும் அஜு. ஒண்ணு வேணுமா அஜுவை கேட்டுக்கோ, எங்கேயாவது போகணுமா அஜுவை கூட்டிக்கோன்னு எல்லாத்துக்கும் அவனை சார்ந்து என்னை வாழ வச்சுட்டீங்கல்ல. எதையும் தெரிஞ்சுக்க கூடாது, எங்கேயும் போக கூடாது, அதிகமா பேசக்கூடாது, பிடிச்ச மாதிரி நடந்துக்க கூடாது. ஏன் கல்யாணம் நடக்க இருந்தப்ப என்ன சிரிக்க கூட கூடாதுன்னு தானே சொன்னீங்க. முதல்ல நிறைய புரியலம்மா, சிலரோட கேலி பேச்சுக்களுக்கான அர்த்தம் புரியல. இப்ப யோசிச்சாதான் புரியுது. நான் இப்படி ஒண்ணும் தெரியாத மக்கா இருந்ததான் அவங்க ஜாடையா பேசிருக்காங்கன்னு புரியுது. பணம் காசு சொத்துன்னு நிறைய இருந்து என்ன பலன்? இந்த வீடு எனக்கு கொடுக்க வேண்டிய அடிப்படை சுதந்திரத்தை கொடுக்கலையேன்னு புரியுது. என்னோட அடிப்படை குழந்தை பருவத்தையே இழந்துட்டு இன்னும் சின்ன பிள்ளை போல இருந்திருக்கேன்னு புரியுது. எங்க யார்கிட்ட கேட்கணும், எப்படி நடந்துக்கணும்னு ஒண்ணுமே புரியாம அதை யோசிச்சு நிஜமாவே நான் பைத்தியம் தானோன்னு நினைச்சு நினைச்சுதான் இப்படி ஆயிட்டேன். போதுமா என்று கத்திவிட்டு முகத்தை கைகளில் புதைத்து கொண்டு வெடித்து அழுதாள். எல்லாமே உங்களாலதாம்மா, எல்லாத்துக்குமே நீங்க தான் காரணம். அஜு அப்பவே சொன்னான், நான் தான் உங்களை பைத்தியக்காரி போல நம்பிட்டு நீங்க சொல்றதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்திருக்கேன். நான் நான் பைத்தியம்தான், நான் பைத்தியம்தான் என்று அவள் கதறி அழ அவளை தோளோடு அணைத்து கொண்ட யஷ்வந்த் மெல்ல அவள் முதுகை வருடி தட்டி கொடுத்தான். அவனை கழுத்தோடு அணைத்து கொண்டவள், நான் உங்களுக்கு தொல்லையா மாமா? கடைசியில எங்க அம்மாவும் அப்படிதான் சொல்றாங்க பாருங்க என்று ஏமாற்றமான குரலில் கதற, அப்படிலாம் இல்லடா சனா என்றான். முடியல மாமா என்றவள் அவன் மார்பில் முகம் புதைக்க அர்ஜுன் தங்கை அவள் நிலையை தாங்கிக் கொள்ள முடியாது கண்ணீர் சிந்தியபடி விறுவிறுவென தங்கள் அறைக்குள் சென்று கதவடைத்துக் கொண்டான். அமுதா இன்னமும் அதிர்ச்சி விலகாதவராய் அதிர்ந்து நிற்க ஆதித்ரன் சூழலை தன் கையில் எடுத்தவனாய் தங்கையை நெருங்கினான். ஆதித்ரனை கண்டு யஷ்வந்த் நகர தங்கை அவளை தன் தோள் தாங்கியவன், டே அஞ்சனா என்று அவள் தந்தை அழைப்பது போல் அழைத்தான். அண்ணா என்று அவனிடமும் ஒரு மூச்சு அவள் அழுது தீர்க்க அவளுக்கு தட்டி கொடுத்தவன், பாப்பா புரியுதுடா, அழாதன்னு சொல்ல அண்ணாவால முடியல, ஆனா உடம்ப கெடுத்துக்காதடா என்று கூறினான். நாத்தனாரின் மறுபுறம் வந்தமர்ந்த மால்யதா, அஞ்சுமா என்க அண்ணி என்றவளிடம், போதும்டா போதும், ரொம்ப அழுதுட்ட, இனி நீ ஹாப்பியா இருக்கணும், கிளம்பி போய் ரெஸ்ட் எடு, அழாதடா என்று மால்யதா கூற அவளை அணைத்து கொண்டு ம் என்றாள். இருவரும் கலங்கிய விழிகளுடன் யஷ்வந்தை ஏறிட மனைவியை தன்னிடம் அடைக்கலம் புக செய்தவனாய் ஆதித்ரனிடம் தலையசைத்துவிட்டு விடை பெற்றான். வாசல் வரை சென்றவன் அர்ஜுன் அஞ்சனாவின் அறையை பார்க்க அவ்வறையிலிருந்து குறைந்த ஓசையில் ஒரு ஓலம் எழுந்தது. கண்களை அழுந்த மூடி திறந்தவனாய் தன்னவளை கூட்டிக் கொண்டு சென்றான்.